பாஸ்கா காலத்தினுடைய ஐந்தாவது வாரம் புதன்கிழமை தரப்பட்டிருக்கின்ற அந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
எருசலேமுக்குச் சென்று திருத்தூதர்களிடமும் மூப்பர்களிடமும் இந்த சிக்கலை குறித்து கலந்து பேசுமாறு நியமிக்கப்பட்டனர். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. அந்நாட்களில் யூதேயாவிலிருந்து வந்த சிலர், நீங்கள் மோசேயின் முறைமைப்படி விருத்த சேதனம் செய்து கொள்ளாவிட்டால் மீட்படைய முடியாது என்று சகோதரர் சகோதரிகளுக்கு கற்பித்து வந்தனர். அவர்களுக்கும் பவுல், பர்னபா ஆகியோருக்கும் இடையே பெருங்கருத்து வேறுபாடும் விவாதமும் உண்டாயின. எனவே பவுலும் பர்னபாவும் அவர்களுள் சிலரும் எருசலேமுக்கு சென்று திருத்தூதர்களிடமும் மூப்பர்களிடமும் இந்த சிக்கலை குறித்து கலந்து பேசுமாறு நியமிக்கப்பட்டனர். அங்கிருந்து திருச்சபையார் அவர்களை வழியனுப்பி வைத்தனர். அவர்கள் பெனிசியா, சமாரியா வழியாகச் சென்று பிற இனத்தவர் மனம் திரும்பிய செய்தியை எடுத்துரைத்தார்கள். இது சகோதரர் சகோதரிகள் அனைவரிடமும் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அவர்கள் எருசலேம் வந்தபோது திருச்சபையாரும் திருத்தூதர்களும் மூப்பர்களும் அவர்களை வரவேற்றார்கள். அப்போது கடவுள் தங்கள் வழியாகச் செய்த அனைத்தையும் அவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் பரிசேய கட்சியினருள் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்ட சிலர் எழுந்து, அவர்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும், மோசேயினது சட்டத்தை கடைபிடிக்க அவர்களுக்கு கட்டளையிட வேண்டும் என்று கூறினர். இதனை ஆய்ந்து பார்க்க திருத்தூதரும் மூப்பரும் ஒன்று கூடினர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி இருபத்தி இரண்டு. அகமகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
அகமகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
அகமகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
அகமகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம்.
அகமகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். ஒருவர் என்னுடன் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் நற்செய்தி பிரிவு பதினைந்து, முதல் எட்டு வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: உண்மையான திராட்சை கொடி நானே. என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர். என்னிடமுள்ள கனிகொடாத கிளைகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார். கனிதரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கனி தருமாறு கழித்து விடுவார். நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாய் இருக்கிறீர்கள். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்திருந்தாலன்றி தானாக கனிதர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி கனிதர இயலாது. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என்னோடு இணைந்து இராதவர் கிளையைப் போல தரித்து எறியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கிளைகள் கூட்டிச் சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் இருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனிதந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அற்புதமான ஒரு திருப்பாடலை நாம் இன்றைக்கு சேர்ந்து பாடினோம். அகமகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்கின்ற ஒரு நல்ல அற்புதமான பல்லவியை நாம் எல்லாருமாக சேர்ந்து உச்சரித்தோம். ஆண்டவருடைய சன்னிதானம் என்பது உண்மையிலேயே அகமகிழ்வுக்கு உரிய அற்புதமான ஒரு இடம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் அத்தகைய ஒரு நிலையிலேயே கடவுளினுடைய திருச்சன்னிதானம் இன்றைய காலச்சூழலிலே அமைந்திருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வியையும் கேட்டு பார்ப்பது காலத்தினுடைய ஒரு கட்டாயம் என்பதை நான் உங்களுக்கு வலியுறுத்தி கூற ஆசைப்படுகின்றேன். அகமகிழ்ந்து ஆண்டவரது இல்லத்திற்கு செல்வோம். ஆனால் இன்றைக்கு கட்டப்படுகின்ற எழுப்பப்படுகின்ற தேவாலயங்கள் எல்லாமே பல நூறு ஆயிரங்கள் செலவழித்து கோடிக்கணக்கான பணத்தை வைத்து கட்டி எழுப்பி ஏதோ ஒரு பெரிய ஆடம்பர அலங்கார அரண்மனை போல கட்டி எழுப்புவதற்கான ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். இதற்கான காணிக்கைகள் எல்லாமே மிக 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 சாதாரண எளிய மக்களுடைய வாழ்விலிருந்தே பெறப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் அவர்களது இல்லங்கள் எல்லாம் மிகச் சாதாரண இல்லமாயிருக்க ஆண்டவரது இல்லத்தை மட்டுமே அலங்கார அரண்மனையாக்கி பார்ப்பது என்பது சாலச் சிறந்ததா? இதை நாம் கேட்டு பார்க்க வேண்டியது காலத்தினுடைய ஒரு கட்டாயம். அது மட்டுமல்ல, கண்ணீரோடு கொடுக்கின்ற இந்த காணிக்கைகள் உண்மையிலேயே கடவுளினுடைய சன்னிதானத்திற்கு வரும்போது நமக்கு அகமகிழ்வை அது பெற்று தருமா என்கின்ற அந்த கேள்வியையும் கேட்டு பார்ப்பது மிகவும் அவசியமான ஒன்று. இதனோடு கூட நாம் பார்க்கின்றோம், இந்த கால சூழல்களிலே தேவ ஆலயங்களுக்கு எழுந்து வருவோருடைய எண்ணிக்கை என்பது அருகிக் கொண்டே போய்கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் சபைகள் இன்றைக்கு பெருகிக் கொண்டே போய்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் பல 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 சபைகள் பிரிந்து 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 சென்று கொண்டிருப்பதனால் தேவ ஆலயங்களுக்கு வருகின்றவர்களுடைய எண்ணிக்கை என்பது சுருங்கிக் கொண்டே போய்கொண்டிருக்கின்றது. எனவே நாம் எதை நோக்கி போய்கொண்டிருக்கின்றோம்? உண்மையிலேயே தேவ ஆலயங்களை கட்டி எழுப்ப வேண்டும், அதனை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதிலே மாற்று சிந்தனை இல்லை. ஆனால் அதனை விட மிக அவசியமான ஒன்று இந்த காலத்திலே எது என்று நாம் கேட்டு பார்ப்போமேயானால், மக்களை கட்டி எழுப்ப வேண்டும், மக்களை ஒரு சேர கூட்டி சேர்க்க வேண்டும், ஒரு கொடியின் கிளைகளாக நாம் எல்லாருமே வாழ வேண்டும் என்பதுதான் காலத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒரு கட்டாயமாக அமைந்திருக்கிறது என்பதனை உணர்ந்து இந்த காலத்திலே நாம் அத்தனை பேரும் நம்பிக்கையாளர்கள், இறை மக்கள், பணியாளர்கள் என நாம் எல்லாருமே சேர்ந்து அதனை கட்டி எழுப்புவது என்பது, மக்களை கட்டி எழுப்புவது, மக்களை கூட்டிச் சேர்ப்பது, மக்கள் எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்கின்ற அந்த நல்ல அற்புதமான வேண்டுதலுக்கு ஏற்ப நாம் இயைந்து செல்ல, இணைந்து செல்ல முற்படுவதுவே மிகவும் அவசியமானது என்பதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. இந்த சிந்தனையை உள்வாங்கி அசை போட்டு அத்தகைய நல்ல மேலான எண்ணத்தை வாழ்வாக்க வரம் வேண்டி நாம் ஜெபிப்போம். இறையருள் பெறுவோம். ஆமென்.